வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பதிமூணாம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி மாசம் இருபத்தேழாம் தேதி, வளர்பிறை திரையோதசி திதி, துவாதசி காலை பத்தரை மணி வரை, பின் திரையோதசி. பிரதோஷம். நல்ல நேரம் காலை ஒன்பதேகால் முதல் பத்தேகால் மணி வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, மாலை ஆறரை முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு முதல் ஒன்னரை மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்தரை முதல் பன்னெண்டு மணி வரை. மரணயோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். துலா லக்கினம். நட்சத்திரம் ரேவதி. சமநோக்கு நாள். சந்திராஷ்டமம் மகம் பூரம். செய்யக்கூடியவை பயணங்கள், வாகனம், நகை வாங்குதல், ஷாப்பிங், சுயமுன்னேற்ற நடவடிக்கை ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை அறுவை சிகிச்சை, திருமணம், குறை கூறும் விமர்சனம் கேட்டல் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் வரவு, ரிஷபம் தாமதம், மிதுனம் செலவு, கடகம் ஆதரவு, சிம்மம் அசதி, கன்னி வெற்றி, துலாம் வருத்தம், விருச்சிகம் நன்மை, தனுசு ஆர்வம், மகரம் போட்டி, கும்பம் அமைதி, மீனம் உயர்வு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.